அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Daily இப்போல்லாம் குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்கிறதுனால brownie செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2-3 நாளைக்கு ஒரு தடவை brownie செய்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக வருது. எனக்கு brownie செய்கிறதுல நானும் கொஞ்சம் நல்லா செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். வீட்லேயே ஓவன் இல்லாமல் சிம்பிள் மெத்தடில் செஞ்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஃபஜ்ஜியாகவும் வந்துருந்துச்சு. என் மச்சிக்காகவும் அவளோட பொண்ணுக்காகவும் தான் இந்த brownie நான் வீட்டில் செஞ்சுருந்தேன். 2 பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அன்னைக்கு எல்லாமே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? டபுள் பாயில் மெத்தடில் 150 கிராம் டார்க் சாக்லேட்டும் 100 கிராம் பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற சூடில் இருந்துச்சுன்னா நம்மளோட பட்டரும் டார்க் சாக்லேட்டும் கொஞ்சம் சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிரும். கையால் விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக நமக்கு சில்கி ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு டார்க் சாக்லேட்டும் பட்டரும் உருகி வந்துடும். இதுக்கு நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். கையில் விஸ்க் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கிறலாம். ப்ரௌனிக்கு எப்போவுமே நம்ம எல்லா மாவும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பீட்டரோ இல்லை பிளெண்டரோ இல்லை விஸ்கோ எது வச்சுனாலும் ஓவராக பீட் பண்ணக்கூடாது. பண்ணிட்டோன்னா ரொம்ப வந்து brownie வந்து ரொம்ப ட்ரையாகவும் ரொம்ப திக்காக ஹார்ட் ஆயிரும். அதனால் நார்மலாக எல்லா மாவையும் நம்ம கலந்து விட்டுட்டோம்னா அதுவே போதும். நான் இப்போ அடித்து வச்சுருக்கிற முட்டை கூட 150 கிராம் ப்ரௌன் சுகரை பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா விஸ்கு வச்சு பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் இது கூட 130 கிராம் மைதா மாவை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா விஸ்கு வச்சு கட்டி விழுந்துடாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம உருக்கி வச்சுருக்கிற பட்டரையும் டார்க் சாக்லேட்டையும் இது கூட சேர்த்துக்கிறலாம். இது கூட நான் வந்து 25 கிராம் கோகோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரௌனிக்கு கண்டிப்பாக கோகோ பவுடர் ஆட் பண்ணாதான் அதோட ரியல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இது கூடவே 1/8 அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு மூடி வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா விஸ்கு வச்சு நல்லா சில்கி ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. பட்டரை விட ஆயிலும் பட்டரும் ரெண்டுமே நம்ம சேர்த்து ஆட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிடும் போது கூட நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் brownie, ரொம்ப ஹார்ட் ஆகாது. நான் இது கூட வந்து ஆயில் வந்து 1/4 கப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா பேட்டர் எப்படி ஸ்மூத் அண்ட் சில்கியாக எவ்வளோ அழகாக இருக்குது, ரெடியாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து brownie வந்து சாஃப்டாக கிடைக்கும். என் மச்சி வந்து இது கூடவே கேஷ்யூஸ் போட்டு செய் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டனால அவங்களுக்காண்டி கேஷ்யூஸ் இந்த மாதிரி முதுக்கி உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் கேஷ்யூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்லேயே கொஞ்சம் கேஷ்யூஸ் வந்து மேலே வந்து தூவி விட்டாச்சு டாப்பிங்ஸ்க்கு. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு brownie. நான் வீட்டிலையே நோ ஓவன் மெத்தடில் தான் ப்ரீ ஹீட் பண்ணி ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு 45 மினிட்ஸ்லேயே.
நீங்களுமே கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு மேலே வந்து அந்த கிரிங்கிள் டாப் கூட அழகாக வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டுமே. நான் இந்த பட்டர் பேப்பர் எல்லாமே நானே வீட்டிலே தான் ரெடி பண்ணி செய்கிறேன். சிலர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் இப்படி பட்டர் பேப்பர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்களே உங்களுக்கு ஒட்டாமல் வருதா அப்படின்ட்டு. பார்த்தீங்களா இப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணலாம். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கிரிங்கிள் டாப்போடையும் வந்துருந்துச்சு. எனக்கு Brownie ஃபட்ஜியாகவும் இருந்துச்சு, ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாகவும் இருந்துச்சு. இதுக்கு மேலே ப்ரௌனிக்கு என்ன வேணும்? டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லா நோட்ஸுமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே ஈஸியாக நோ ஓவன் மெத்தடில் ப்ரீ ஹீட் பண்ணி பேன்லேயே நம்ம Brownie செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் எப்படி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Audio Jungle.